முகத்தில் மலர்ந்த பூ. ஊருக்கு வெளியே ஒரு சிறிய கிராமம். அந்த கிராமத்தில் மஜீத் என்றொரு பெரியவர் இருந்தார். அவர் எப்போதும் கடுகடுவென்று இருப்பார். யாரிடமும் அதிகமாக பேச மாட்டார். அவரை பார்த்தாலே குழந்தைகள் பயந்து ஓடுவார்கள். கிராமத்து மக்கள் அவரிடம் எந்த உதவியும் கேட்க மாட்டார்கள். அவர் வீட்டின் பக்கத்தில் கூட யாரும் விளையாட மாட்டார்கள். மஜீத் பெரியவருக்கு இது மன வருத்தத்தை கொடுத்தது. நான் யாருக்கும் எந்த தீங்கும் செய்வதில்லையே, ஏன் எல்லோரும் என்னை பார்த்ததும் விலகிச் செல்கிறார்கள் என்று தனக்குள் எண்ணிக்கொண்டார். ஒரு நாள் பள்ளிவாசலில் தொழுகை முடிந்ததும் பக்கத்திலிருந்த ஒரு முதியவரிடம் தனது வருத்தத்தை சொன்னார். நான் நல்லவனாக இருக்கிறேன், யாருக்கும் கெடுதல் செய்வதில்லை. ஆனால் ஏன் மக்கள் என்னை பார்த்தால் பேசமாட்டேன் என்கிறார்கள் என்று வருத்தத்துடன் கேட்டார். அந்த முதியவர் புன்னகைத்து, மஜீத் பாய், நீங்கள் மிகவும் நல்லவர். உங்களை விட உள்ளத்தால் நல்லவர்கள் யாரும் இருக்க முடியாது. ஆனால் உங்கள் முகம் அது எப்போதும் இறுக்கமாக இருக்கிறது. நீங்கள் யாரிடமாவது பேச வரும்போது உங்கள் முகம் மலர்ந்தால் உங்கள் வார்த்தைகள் இன்னும் அழகாக இருக்கும் என்றார். புரியவில்லையே என்றார் மஜீத். இஸ்லாத்தில் ஒரு புன்சிரிப்பு கூட ஒரு தர்மம். உங்கள் முகத்தில் ஒரு புன்னகை இருந்தால் அது உங்கள் உள்ளத்தில் இருக்கும் அன்பை வெளிக்காட்டும். உங்கள் முகம் உம்மென்று இருந்தால் அது உங்களை அணுகுவதற்கு தடையாக இருக்கும். ஒரு காய்ந்த பூவை யாரும் பறிக்க மாட்டார்கள். ஆனால் ஒரு வாடாத பூவை அனைவரும் விரும்புவார்கள் என்று அந்த முதியவர் அழகாக விளக்கினார். அந்த வார்த்தைகள் மஜீத் பெரியவருக்கு மிகவும் ஆழமாக புரிந்தது. அன்றிலிருந்து மஜீத் யாரை பார்த்தாலும் மெதுவாக புன்னகைக்க ஆரம்பித்தார். ஆரம்பத்தில் மக்கள் வியப்பாக பார்த்தார்கள். ஆனால் நாளடைவில் அவரிடம் பேசத் தொடங்கினார்கள். குழந்தைகள் அவரிடம் வந்து பேசவும் விளையாடவும் ஆரம்பித்தன. மஜீத்தின் முகத்தில் ஒரு சின்ன புன்னகை வந்த பிறகு அவர் தனிமையில் இல்லை. எல்லோரும் அவரை நேசித்தனர். ஒரு சிறிய புன்னகை மனிதர்களை எவ்வளவு மாற்றும் என்பதை மஜீத் தன் வாழ்வில் உணர்ந்தார். இந்த கதையின் தத்துவம் இதுதான். உங்கள் முகத்தில் இருக்கும் புன்னகை நீங்கள் பேசும் வார்த்தைகளை விட பலமான ஒரு தர்மம்.